ஆரியத்துக்கு எதிரான திராவிடம் என்பது என்னன்னா, ஆரியம் என்பது அடிப்படையில சமத்துவம் இன்மை. எது எடுத்தாலும் அது ஒரு நாலு வர்க்கம், மக்களாக இருந்தாலும் நாய்க்கு கூட நாய்க்கு கூட பிராமின் டாக் உண்டு. இன்னொரு பேர் நான் சொல்ல விரும்பல. இன்னொரு மொழி பட்சம் என்ன குறைஞ்சு போச்சு, நம்மால் குழம்பிடுவோம். ஆமா இல்லை, இன்னொரு மொழி பட்சம் என்ன பாருங்க விவாதங்களை, அவங்க பேசுற விவாதங்களை சங்கிகளும் அதனால பிரெயின் வாஷ் செய்யப்பட்ட தம்பிகளும் எல்லாரும் தானே பேசுறாங்க. இன்னொரு மொழி பட்சம் என்ன ஏண்டா நான் கேட்கிறேன், நேதாஜியினுடைய ஐஎன்ஏவில் சேர்ந்ததெல்லாம் ஹிந்தி படிச்சு எக்ஸாம் எழுதிட்டு தான் போய் சேர்ந்தானா? யார்கிட்ட வந்து தேசபக்தியை பத்தி பேசுறாங்க? மும்மொழியை ஏற்றுக்கொண்ட கர்நாடகாவில் காங்கிரஸ் தலைவர்களே தமிழ்நாட்டை போல எங்களுக்கு இருமொழி திட்டம் தான் வேண்டும் என்று இன்று போராட்டம் நடத்துகிறார்களா இல்லையா? இதே பிஜேபியினுடைய மாநில தலைவராக ராஜஸ்தானில் இருக்கும் வசுந்தர ராஜேவா அவங்க பேரு, என்னுடைய ராஜஸ்தானி மொழிக்கு நீ வந்து இருபத்தி ரெண்டு மொழிகள் உள்ள அந்த அட்டவணையில கூட இடம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தினார்களா இல்லையா? பாஜகவின் முன்னாள் மாநில முதல்வர் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரிசாவில ஒரிய சட்டசபையில வந்து ஒரிய மொழியில பேசுங்க, இந்தியில பேசாதீங்கன்னு பாஜக சட்டசபையில அதனுடைய தலைவர்கள் சொன்னாங்களா இல்லையா? பதில் சொல்ல சொல்லுங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ராகுல் காந்தி பேசுனார், தமிழ்நாட்டை உங்களால ஆள முடியாதுன்னு பாஜக. You will ever never rule the state of Tamil Nadu. அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் வந்து ஒரு பயணத்தின் காரணமாக விரைவில் இங்கிருந்து செல்ல வேண்டியிருந்தது. அவரிடம் சொல்ல வேண்டும் சில விஷயங்கள் நான் வச்சிருந்தேன். அது எப்படி ஆனால் அவருக்கு போய் சேர்ந்துரும். மேடையில் இருக்கும் அன்பு நண்பர் திரு ஜென்ராம், அமைச்சரே சொன்ன அந்த புதிய இயக்கத்தின் கள போராளிகள் சகோதரர்கள் மில்டன், இந்திரகுமார் தேரடி, நம்முடைய மைனர் ட்ரைப்ஸ் ஒரு தொடர்ச்சியாக கடுமையான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் கரிகாலன் உட்பட அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நான் மிகச் சுருக்கமாக முடிக்கிறேன். இந்த கூட்டத்தில் ஒரு விஷயத்தை மட்டும் நான் வலியுறுத்தணும்னு நான் நினைக்கிறேன். எதை பேசினாலும் சுற்றி சுற்றி தமிழ்நாட்டிலே கேட்கக்கூடிய ஒரு கேள்விக்கு நாம் ஒரு பதிலை கண்டுபிடித்தாக வேண்டும். மில்டன் அறிமுகத்தில் சொல்லும் போது என்னுடைய மொழி உரிமை செயல்பாட்டை பற்றி சொன்னார். ரெண்டாயிரத்தி பதிமூணுல டெல்லியில் மூமெண்ட் ஃபார் மல்டிலிங்குவல் இந்தியா என்று ஒரு சிறு குழுவாக ஏழு மாநிலங்களைச் சேர்ந்த நண்பர்களுடன் நாங்கள் ஒரு சின்ன அமைப்பு உருவாக்கணும். அதன் பிறகு அது campaign for language equality and rights clear என்கிற பெயரில் நாற்பது மொழிகளை சேர்ந்த பிரதிநிதிகளின் ஒரு அமைப்பாக அது மாறியது.
ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு மொழி போராட்டத்தினுடைய ஐம்பதாவது ஆண்டில் சென்னையிலே நாங்கள் பல மாநிலங்களைச் சேர்ந்தவர்களை கொண்டு வந்து இங்கே ஒரு பெரிய கூட்டத்தை நடத்தி, மாநாடு நடத்தி, Chennai declaration of language rights என்கின்ற ஒரு அறிக்கையை நாங்கள் வெளியிட்டோம். இந்தியாவோட மொழிக் கொள்கை எவ்வளவு மோசமானதாக இருக்கிறது, அது எவ்வளவு ஜனநாயகமற்ற தன்மையோடு இருக்கிறது என்பதை அதை நான் வந்து வெளியிட்டோம். அதன் பிறகு ஒரு மூன்று நான்கு ஆண்டுகள் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு ஒரு மாநிலம் என்று நான் பயணப்பட்டேன். நான் போன எல்லா இடங்களிலுமே அந்த நிகழ்ச்சியில அவர்களுடைய மொழி பிரச்சனைகளை பற்றி அவர்கள் பேசினார்கள். அந்த நிகழ்ச்சியில அந்த நிகழ்ச்சி முடிந்து தனியே மாலை நேரத்தில் இரவுல ஹோட்டலில் ரூம்ல தங்கி பேசும் போதெல்லாம் எல்லோரும் கேட்கக்கூடிய கேள்வி ஒரே கேள்விதான், அது எப்படி இங்கே தமிழ்நாட்டில் நீங்கள் மட்டும் தப்பிச்சிட்டீங்க? கர்நாடகத்தில் கேட்டாங்க, கேரளாவில், பஞ்சாபில், மகாராஷ்டிராவில், கல்கத்தாவில், ஒரிசாவில், சத்தீஸ்கரில் எல்லாரும் கேட்டாங்க, அது எப்படிங்க நீங்கள் மட்டும் தப்பிச்சீங்க? ஏன்னா தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் இருந்தார், பேரறிஞர் அண்ணா இருந்தார், தலைவர் கலைஞர் இருந்தார். அதற்கு முன்பு இங்கே தமிழ் அறிஞர்கள் மறைமலை அடிகள், நாவலர் சோமசுந்தர பாரதியார் போன்றவர்கள் எச்சரித்திருந்தார்கள். அறிவுள்ளவர்கள் மக்கள் மீது ஒரு உண்மையான அன்பும் அவர்கள் வளர வேண்டும் என்கிற எண்ணமும் கொண்டவர்கள் அத்தனை பேரும் தமிழ்நாட்டில் ஏன் ஒரே மாதிரியா சிந்திச்சாங்க? ஒருத்தரை காட்டுங்க. தமிழ்நாட்டில் அண்ணாதுரைதான் ஆள்கிறார், அண்ணாமலை அல்ல. ஒருத்தரை காட்டுங்க. மோசமான ஒரு மொழிக் கொள்கையோடு தமிழ் மக்கள் மத்தியில வந்து நல்ல பேர் வாங்கின ஒருத்தரை காட்டுங்க. காங்கிரஸ் கட்சியுமே பிற்காலத்தில் மாறத்தான் செய்தது. அன்று அண்ணா எந்த நாடாளுமன்றத்துல காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக குற்றம் சாட்டி பேசினாரோ, நான் திராவிட நாட்டிலிருந்து வருகிறேன் அப்படின்னு சொன்னா நான் ஒரு மராத்திக்காரனுக்கோ குஜராத்திக்கோ எதிரின்னு அர்த்தம் இல்லை. எனக்கென்று ஒரு தனித்தன்மை இருக்கிறது, அந்த தனித்தன்மைக்காக நான் சுயநிர்ணய உரிமையை கேட்கிறேன். உங்கள் யார், நீங்கள் யாரும் எனக்கு எதிரிகள் கிடையாது. எப்படி பார்த்தாலும் மனிதன் என்பவன் மனிதன் தான், எந்த வித்தியாசமும் இல்லை. நான் என்னுடைய மொழிக்கு, என்னுடைய இனத்துக்கு உரிமைக்காக நான் பேச வந்திருக்கிறேன் என்று நேருவை பார்த்து அவர் பேசினார். தமிழ்நாடு ஒரு தனித்துவம் வாய்ந்தது என்று சொன்னார். அது யாரு காதிலையும் எனக்கு விழல, நேரு காதிலையும் விழல. அதன் பிறகு வந்த இந்திரா காந்தி, அதன் பிறகு வந்த மொரார்ஜி தேசாய், அதன் பிறகு வந்த பல பல பேர், வாஜ்பாய், மோடி உட்பட. ஆனா அதே நாடாளுமன்றத்துல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ராகுல் காந்தி பேசினார், தமிழ்நாட்டை உங்களால ஆள முடியாதுன்னு பாஜக பேசினார்.
You will ever never rule the state of Tamil Nadu. அவர் மட்டும் தான் படிச்சிருக்கிறார் தமிழ்நாட்டு வரலாறு. ஏன் அது? தமிழ்நாட்டுல எத்தனை பேர் தன் பிள்ளைகளுக்கு காந்தின்னு பேர் வச்சிருக்காங்க? எத்தனை பேர் தன் பிள்ளைகளுக்கு நேரு இந்திரான்னு பேர் வச்சிருக்காங்க? தென் தமிழ்நாட்டுல எத்தனை சந்திரபோஸ், எத்தனை போஸ், இவெல்லாம் ஹிந்தி படிச்சுட்டா வச்சா? நேதாஜியினுடைய ஐஎன்ஏவில் சேர்ந்தெல்லாம் ஹிந்தி படிச்சு எக்ஸாம் எழுதிட்டு தான் போய் சேர்ந்தானா? இந்தியாவின் சுதந்திரத்துக்காக போராடியவர்கள். வட இந்தியாவில் ராஜாக்களாக அவர்கள் இருந்த காலத்துல இங்க மருதுபாண்டியர்களும் புலித்தேவரும் போராடினானே, ஹிந்தி படிச்சுட்டு தான் போராடினானா? சிவகங்கை சீமையில இருந்துகிட்டு ஜம்புத்தீவு பிரகடனம், அனைத்து இந்தியாவுக்கான பிரகடனத்தை மருது சகோதரர்கள் எழுதின போது அவங்க டெல்லி பார்த்தா எழுதினாங்களா? யார்கிட்ட வந்து தேசபக்தியை பத்தி பேசுறாங்க? இந்த நாடு ஒரு காலத்துல திராவிடர்களின் நாடு. அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா ஆய்வுகளும் அதை தான் காட்டுது. இந்த ஒட்டுமொத்த நாட்டுக்குமே ஒட்டுமொத்த நாடுமே சொந்தக்காரர்கள். இதுதான் என்ன பேசினார். உங்க ஊர்ல நீ உனக்கு சொந்தம், என் ஊர் எனக்கு சொந்தம், உன் மொழி உனக்கு முக்கியம், என் மொழி எனக்கு முக்கியம். ஒரு மான ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது, இந்திய எதிர்ப்பு போராட்ட நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியிலே ஒரு திராவிட இயக்க தலைவர் தான் பேசினார். இந்தி மொழியை பத்தி கொஞ்சம் திட்டி பேசினார். அண்ணா எழுந்து சொல்றார், அப்படி பேசாதீங்க, உனக்கு உன் மொழி செம்மொழின்னா அவனுக்கு அவன் மொழி செம்மொழி. அந்த மொழியை குறை சொல்வது நம் நோக்கம் கிடையாது. அந்த மொழி திணிப்பை, ஆதிக்கத்தை தான் நாம் எதிர்க்கிறோம். மேடையில் சொன்னார் அந்த தலைவரை. அதனால தான் அண்ணா ஒரு மிகப்பெரிய தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு மொழி போராட்டத்துக்கு முன்பு துறையூர்ல நடந்த நீதி கட்சி மாநாட்டில் பேரறிஞர் அண்ணா பேசும்போது, தமிழா ஒரு நாலு விஷயத்தை மட்டும் நீ மறந்துடாத, இது உன்னுடைய ஜீவநாடிகள் போல. நீ எந்த கட்சியிலனா இருந்துக்கோ, நீ யாரானா இருந்துக்கோ, இந்த நாலு விஷயத்துல மட்டும் நாம் எல்லோரும் ஒரே மாதிரி இருக்கணும், ஒரே கருத்துல இருக்கணும்னு சொன்னார். தமிழரின் நான்கு ஜீவநாடிகள் அப்படின்னு அவர் சுட்டி காட்டினார். அது என்ன தெரியுமா? முதல் விஷயம் மொழி. தமிழ் மொழிக்கு எந்த ஆபத்து வந்தாலும் அதை காப்பதில் நாம் எல்லாரும் கட்சி, சாதி, மத வேறுபாடு இல்லாமல் ஒன்றாக இருக்க வேண்டும். இரண்டாவது வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம். இன்னைக்கு நாம் இடஒதுக்கீடுன்னு நான் சொல்றோம், அன்னைக்கு அதுக்கு பேர் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், கம்யூனல் ரிசர்வேஷன். இடஒதுக்கீடு விஷயத்துல, அதாவது சமூக நீதி விஷயத்துல நாம் எல்லாவற்றையும் கடந்து ஒன்றாக இருக்க வேண்டும். அடுத்து இந்து பரிபாலன சட்டம். இன்னைக்கு வந்து இந்து அறநிலையத்துறைன்னு சொல்றோம் இல்லை, அது உருவான காலகட்டத்துல அந்த கோயில் என்பது அனைத்து மக்களுக்கும் சொந்தமானது, அது ஒரு குறிப்பிட்ட புரோகித கூட்டத்துக்கு மட்டும் இல்லை என்பதை நிறுவிய அந்த சட்ட விஷயத்துல நாம் எல்லாரும் ஒன்னா இருக்கணும். அடுத்ததாக இனாம் சட்டம், அதாவது வந்து நிலம் மக்களுக்குத்தான் சொந்தம் என்கிற அடிப்படையிலான ஒரு கோட்பாடு. இது அவர் சொன்னது எப்பங்க?
இன்னைக்கு தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி இன்றைக்கு வரலும் தமிழ்நாட்டுல வந்து சங்கி கூட்டலுக்கு கூட்டத்துக்கும் நமக்குமான போராட்டம் இதுலதான் இருக்கு. கவனிங்க, இன்னைக்கு வரலும் இன்னைக்கும் நம்ம மொழி போராட்டம் நடத்துறோம், இன்னைக்கும் இடஒதுக்கீட்டை காப்பாற்றணும் நம்ம போராடிட்டு இருக்கிறோம், இன்னைக்கும் கோயில்கள் வந்து நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும்னு போராடிட்டு இருக்கிறோம் இல்லையா? அதை நாலுத்தையும் நான்கு ஜீவநாடிகள் என்று சொன்னார். அவர் ஆட்சிக்கு வந்தபோது செய்த மிக முக்கியமான செயல்பாடுகள் தமிழ்நாடு என்கிற அந்த பெயர் மாற்றம், அதற்கும் முன்னதாக சுயமரியாதை திருமண சட்டத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் முதல் பெண்ணிய சட்டத்தை கொண்டு வந்த அந்த மிக முக்கியமான செயல்பாடு. அதன் பிறகு இந்த இருமொழி சட்டம் முப்பத்தி ஏழுல பேசுனதுதான் அறுபத்தி ஏழுக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு நடைமுறைப்படுத்துகிறார். இன்னைக்கு வரலும் அந்த பாயிண்ட்ல தாங்க சண்டை. நூறு வருஷ சண்டை, சொல்ல போனா ரெண்டாயிரம் வருஷ சண்டை. ஏன் இந்த சண்டை நடக்குது எனக்கு புரியல. சில நண்பர்கள் நான் சொன்னேன் இல்லையா, தமிழ்நாடு மட்டும் ஏங்க நீங்க மட்டும் இங்க எப்படிங்க முழிச்சிட்டீங்க அப்படின்னு கேட்டாங்கல்ல. அவங்க எல்லார்ட்டையும் நான் சொன்னேன், ஏன்னா எங்க தலைவர்கள் வரலாறு படிச்சாங்க. தமிழ்நாடு என்பது அதற்கு ஒரு தனித்துவம் இருக்கிறது. ஆனா உலகத்தோடு எப்பவுமே கூடி குழவிய நாடு அது, எந்த வேற்றுமையும் கிடையாது, எல்லாரோடையும் கலந்துதான் இருந்தோம். ஆனாலும் எங்களுக்கு ஒரு தனித்துவம் இருக்கிறது. அந்த தனித்துவங்கிறது வந்து எல்லோரும் சமம் என்பதுல இருந்து வருது. அண்ணாவினுடைய உரைகளை படிங்க, பெரியாரின் உரைகளை படிங்க. ஆரியத்துக்கு எதிரான திராவிடம் என்பது என்னன்னா, ஆரியம் என்பது அடிப்படையில சமத்துவம் இன்மை. எது எடுத்தாலும் அது ஒரு நாலு வர்க்கம், மக்களாக இருந்தாலும் நாய்க்கு கூட நாய்க்கு கூட பிராமின் டாக் உண்டு. இன்னொரு பேர் நான் சொல்ல விரும்பல, வச்சிருக்கான். எல்லாத்துக்கும் சமத்த ஒரு ஒரு நான்கு படிநிலைகள். மொழிகளிலும் அதான் என்ன அவனுக்கு சமஸ்கிருதம் முதல் இடத்துல. இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக சமஸ்கிருதம் தான் வர வேண்டும் என்பது ஆர் எஸ் எஸ் உடைய நீண்ட கால திட்டம். அந்த சமஸ்கிருதத்தை உடனே கொண்டு வர முடியாத அளவுல அதுவரையில் இந்திய வைத்துக் கொள்ளலாம் என்பது அவங்க திட்டம். மாநில மொழிகளுக்கெல்லாம் எந்த முக்கியத்துவமும் கிடையாது. மாநில மொழிகளே தேவையில்லை. நீ இந்தியனாக இருந்தால் இந்தி தான் படிக்கணும். ஆக இந்த அடிப்படையிலான இந்த வர்ணாசிரம கொள்கைங்கிறத அவன் மொழியிலும் கொண்டு வந்து, ஏன் மொழியில கொண்டு வராங்க? தமிழ்நாடு என்பது ரெண்டாயிரத்தி ஐநூறு வரலாறு வருஷ வரலாறுல வந்து நாம் வளர்ந்த வளர்ச்சி ஏன் உத்தரப்பிரதேசம், பீகாரும் ஹரியானாவும் பெறல? எவ்வளவு பேரரசுகள் இருந்தது? அவனுக்கு என்ன பிரச்சனை? வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஓடக்கூடிய ஜீவ நதிகள் இருக்கு. இந்தியாவின் ஒட்டுமொத்தமான கனிம வளம் பீகார்ல, ஜார்க்கண்ட்ல தானே இருக்கு. இன்னைக்கு இந்தியாவின் ஆட்சியாளர்கள் அங்கதானே இருக்கிறாங்க. மொத்த எம்பியும் உங்ககிட்ட தானே இருக்கிறான். என்ன குறை உனக்குனால ஏன் வளர முடியல? ஏன்னா உன்னுடைய மனு தர்ம சிந்தனை, உன்னுடைய வர்ணாசிரம சிந்தனை மக்களுக்கானது கிடையாது.
அந்த சிந்தனைகளுக்கெல்லாம் நேர் எதிராக சாதாரண மக்களை வந்து படிக்க வச்சு வளர்த்து அவர்களை உலகளவில் வந்து புகழ் பெற வைத்த ஒரு கல்வி முறையை தமிழ்நாடு கண்டறிந்தது. அந்த கல்வி முறையை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் இந்த தேசிய கல்விக் கொள்கை அல்லது மும்மொழி திட்டம். இது எல்லாத்துக்கும் அடிப்படை. எப்படியாவது தமிழ்நாடு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கணும். தமிழ்நாட்டு மக்கள்லாம் படிச்சுட்டு உனக்கு ஜாப்ல காம்படிஷன் வரணுமா ஹிந்தியில? எதுக்கு நான் ஹிந்தி படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறேன்? நண்பர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான் முதல்ல சொன்ன இடத்துக்கு நான் அந்த பாயிண்ட் வரேன். அதுதான் நான் சொல்ல வரது. இதுக்கான பின்னணி நாம சொல்லணும். இந்த பிரச்சனை மொழி பிரச்சனை அல்ல. இந்த பிரச்சனை ஒரு மொழியை கற்றுக்கொள்வதா இல்லை என்பது தொடர்பான பிரச்சனை இல்லை. மூன்றாவதாக ஒரு மொழியை கற்றுக்கொள்வதா இல்லையா தொடர்பான விஷயமும் கிடையாது. இந்த பிரச்சனை அடிப்படையில வட இந்திய ஆதிக்கத்தை தமிழ்நாட்டில் நிறுவுவதற்கு அல்லது ஒட்டுமொத்த இந்தியாவிலும் நிறுவுவதற்கு தடையாக இருக்கிற தமிழ்நாட்டில் அதை எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அவர்கள் விடாமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த இந்திய பொருளாதாரத்தில் இன்னைக்கு மிகப்பெரிய வளர்ச்சி பெற்ற மாநிலங்கள் தமிழ்நாடு, கேரளா, அது கர்நாடகா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள். இந்த மாநிலங்களுடைய வருவாயை வந்து எடுத்துக்கிட்டு வட இந்திய மாநிலங்கள் தின்று கொழுத்து கொண்டிருக்கிறது. சரி, அவ்வளவு பணத்தை எடுக்கிற இல்லை, அங்க வளர்ச்சியை காட்ட வேண்டியதானே? வளர்ச்சி கிடையாது. அவங்களுடைய நோக்கம் தமிழ்நாட்டை அல்லது தென்னிந்திய மாநிலங்களை காலணிகளை போல சுரண்டு வரும். வட இந்தியாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு இங்க வேலை கொடுக்கணும். ஆனா அதுக்காக நான் தமிழும் படிக்க மாட்டேன், இங்கிலீஷும் படிக்க மாட்டேன், நீ ஹிந்தி படி, ஏன்னா எனக்கு அங்க வேலை வேணும். ஆக வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு, அரசியல் அதிகாரம், நிர்வாகத்துறை, ஏற்கனவே ஒட்டுமொத்த இராணுவம் அவங்ககிட்ட தான் இருக்கு. அது ஏர்போர்ட்டாக இருக்கும், ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும், எல்லாமே எங்களுக்கு வேணும். நீங்க நீங்க ஒன்றா நீங்க சொன்ன மாதிரியே படிச்சுட்டு அமெரிக்காவுக்கு போங்க, இல்லை பெரிய பெரிய டெக்னாலஜி உருவா வச்சு நீங்கள் பெரிய அளவு நிறுவனங்கள்லாம் கொண்டு வாங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேசுங்க, ரொபாட்டிக்ஸ் பேசுங்க, எல்லாம் பண்ணுங்க. எல்லாம் முடிச்ச பிறகு வருமானம் வந்த உடனே முப்பது பர்சன்ட் நான் எடுத்துக்குவேன். நான் உன்னை நான் சுரண்டுவேன். ஆனால் உன் இடத்துல இருக்கிற பேங்க்ல என் ஆள் தான் வேலைக்கு இருப்போம், ரயில்வேல நாங்கள் தான் இருப்போம், எல்லா ஒன்றிய அரசு அலுவலகங்களையும் நாங்கள் தான் இருப்போம். இப்படித்தான் பத்து வருஷமாக ஒவ்வொரு ரீஜனுக்காக இருந்த வேலைவாய்ப்பு முறையை, அதாவது ஒன்றிய அரசு பொதுத்துறை நிறுவனங்கள்ல ரீஜனல் ரெக்ரூட்மெண்ட் என்று இருந்த எல்லாத்தையும் உடைச்சி ஒட்டுமொத்தமாக வட இந்தியர்களுக்கு, இந்திக்காரர்களுக்கானதாக அதை மாற்றினார்கள். இப்போ அது போதலை. ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளும் இருக்கிற வேலைவாய்ப்பு இருக்குல்ல, மாநில அரசின் வேலைவாய்ப்பு, மாநில அரசின் வேலை வாய்ப்பு, மாநில அரசின் பொதுத்துறை நிறுவனங்களின் வேலை வாய்ப்பு, நம்ம ஊர்ல ஒரு டவுன் பஸ்ல இருக்கிற வேலை வாய்ப்பு இருக்குல்ல, அந்த வேலை வாய்ப்பும் எனக்கு வேண்டும் என்பதுதான் இப்போ அவங்க நினைக்கக்கூடிய திட்டம். ஏன்னா எனக்கு வேலையை உருவாக்க தெரியாது, நான் உத்தரப்பிரதேசல எனக்கு வேலையை உருவாக்க தெரியாது, என்னால் வந்து சாஃப்ட்வேர் எழுத முடியாது, என்னால் தென்னிந்தியாவில் பார்க்கறது மாதிரியான ஒரு தொழில்நுட்ப சூழல்லாம் எனக்கு உருவாக்க முடியாது. எனவே நீங்கள் எல்லாத்தையும் உருவாக்கி வைங்க, நீங்கள் பெரிய பெரிய மருத்துவ கல்லூரிகளை கட்டுங்க, நான் வந்து எடுத்துக்குவேன். நீங்கள் பெரிய பெரிய என்ஜினியரிங் கல்லூரிகளை கட்டுங்க, நான் வந்து ஆக்கிரமிச்சுக்குவேன். நீங்கள் நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்குங்க, நான் வந்து எடுத்துக்குவேன். ஏன்னா இந்தியாவை நாங்கள் தான் ஆள்கிறோம். இந்த திட்டம் தாங்க இந்திக்கு பின்னாடி இருக்கிறது. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். தெரிந்ததால் தான் தமிழ்நாட்டில் வந்து அவங்க பப்பு வேகலை. ஆனால் இந்த கேள்வி வர மறுபடியும் மறுபடியும் ஒரே கேள்வியை வச்சு நம்மளை வந்து குழப்பிட்டு இருக்கிறாங்க. மூணாவதா ஒரு மொழி படிச்சா என்ன? ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. மொழி பிரச்சனை பற்றி நாம் பேசும்போது நாம் மொழி அதிகாரத்தை பற்றி பேசுறோம். எல்லா மொழிகளுக்குமான சமத்துவம் என்பது எல்லா இனங்களுக்கான சமத்துவம். இந்தியாவில் சட்டத்துக்கு முன்னாடி அனைவரும் சமம்னா சட்டத்துக்கு முன்னாடி எல்லா மொழிகளும் சமம் தான். நாம் மொழி சமத்துவத்தை பேசும்போது சமூக நீதியை பேசுறோம். நாம் மொழி சமத்துவத்தை பேசும்போது எல்லா இனங்களுக்கும் உரிய அதிகாரத்தை பத்தி பேசுறோம். ஆனா அவர்கள் பேசுறது என்னன்னா, இந்த இந்த விவாதத்தையும் உள்ள வரக்கூடாது. நீ வந்து மொழி அதிகாரம், மொழி உரிமை, அப்புறம் சமூக நீதி இதெல்லாம் பேசாத, ரொம்ப சிம்பிளா பதில் சொல்லு. இன்னொரு மொழி படிச்சா என்ன குறைஞ்சு போச்சு, நம்மால் குழம்பிடுவோம். ஆமா இல்லை, இன்னொரு மொழி படிச்சா என்ன? பாருங்க விவாதங்களை, அவங்க பேசுற விவாதங்களை சங்கிகளும் அதனால பிரெயின் வாஷ் செய்யப்பட்ட தம்பிகளும் எல்லாரும் தானே பேசுறாங்க. இன்னொரு மொழி படிச்சா என்ன? ஏண்டா நான் கேட்குறேன், திராவிட இயக்கம் அதோட அடித்தளமே சமூக நீதிக்கு கல்விதான் அப்படின்னு பேசுது. அந்த கல்விக்காக பல தியாகங்களோட அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சமயத்துல வந்து சமூக நீதி போராட்டம் மேலெழுந்து வரும்போது அரசியல் உரிமைகளை விட சமூக நீதி உரிமைகள் தான் உடனடி தேவை என்பதால் திராவிட இயக்கம் செய்து கொண்ட சமரசங்கள் நிறைய. இந்தியாவுக்குள்ளே இல்லாம தனி நாடா போகணும்னு சொன்னவங்க அந்த கொள்கை கூட விட்டுட்டு ஒரு மாநிலமாக இருக்க சம்மதித்தார்கள். ஒன்றிய அரசுல பங்கெடுத்தாங்க. அனைத்து இந்திய கூட்டணிகளை உருவாக்குனாங்க, இல்ல அதுல பங்கெடுத்தாங்க. ஒட்டுமொத்த இந்திய பொருளாதாரத்தின் ஒரு பகுதி தான் தமிழ்நாடு. தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் தனி பொருளாதாரம் இல்லை. தமிழ்நாடு எந்த விதத்திலும் இந்தியாவின் எந்த மாநிலங்களிலிருந்து பொருளாதார ரீதியாக வித்தியாசப்பட்டது கிடையாது. நம்ம வளர்ந்துருக்கோம், வளரல, அவ்வளவுதான். ஒரே சிஸ்டம் தான். நம்ம எலக்டோரல் சிஸ்டம் ஒன்று தான், நம்ம அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சிஸ்டம் ஒன்று தான், அதே கலெக்டர் தான், அதே மற்ற விஷயங்கள் தான். எல்லா விதங்களிலும் நாம வந்து ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய பகுதியாகத்தான் இருக்கிறோம், இந்தியர்களாகத்தான் இருக்கிறோம், எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா மொழின்னு வரும்போது மட்டும் ஏன் தமிழ்நாடு தனித்து இருக்கிறது?
இவ்வளோ யோசிச்ச நம்ம தலைவர்கள் போனா போது ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் ரெண்டு மணி நேரம் இந்திய படிச்சு போலான்னு ஏன் முடிவு எடுக்கல? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எடுத்துக்கலாம் இல்ல? ஆங்கிலத்தை ஏத்துக்கிட்டோம் இல்ல? ஆங்கிலத்தை ஏத்துக்கிட்டோம், எவ்வளோ மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறோம். அமைச்சர் சொன்னதை போல நம்ம ஜெர்மன் பிரெஞ்சு கூட எடுத்துக்கிறோம். ஏன் இந்தி மொழிக்கு மட்டும் இந்த எதிர்ப்பு இருக்குன்னு கொஞ்சமாவது யோசிக்க வேணாமா? அமைச்சர் அவர்களே சொன்னதை போலதான் இந்தி மொழிங்கிறது வெறும் மொழியாக இங்க வரல, அதோட ஜாதகமே வேற. அது வட இந்தியாவில் போஜ்புரி, அங்கிகா, வஜ்ஜிகா, கோமானி, கார்வேலி, பஹேலி, புந்தேலி, அவதி, போஜ்புரி, கோசலி, கோண்டி உட்பட ராஜஸ்தானி, மார்வாரி போல கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது மொழிகளை சுதந்திரத்துக்கு முன்னாடியே கொண்டுடுச்சு. இந்த அத்தனை மொழிகாரங்களும் எங்க அமைப்பில் இருக்கிறாங்க, மாத்திராதீங்க. அவங்க அத்தனை பேரும் கொண்டு வந்து ஒரு இடத்துல நிக்க வச்சோம் டெல்லியில, ஜந்தர் மந்தர்ல. மேடையில ஏறி புலம்பனா, இந்திங்கிற மொழி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே என் மொழியில இலக்கியம் வந்தது, என்னை இந்தியாவோட டைலக்ட்னு சொல்றான்னு மேடையில ஏறி புலம்புனா, டெல்லியில தான் புலம்புனாங்க. இது இல்லாமல் தேசபக்தியின் பேரால் இதை ஏற்றுக்கொண்ட மாநிலங்கள்ல குஜராத்ல, மகாராஷ்டிராவில, ஒரிசாவில, பெங்கால்ல, பஞ்சாப்ல இன்னைக்கு இந்தியா அந்த மொழிகளை வந்து ரீப்ளேஸ் பண்றது போராட்டம் நடக்குதா இல்லையா? மும்மொழிகளை ஏத்துக்கிட்டவங்க தானே எல்லாத்தையும் பேரும். மும்மொழியை ஏற்றுக்கொண்ட கர்நாடகாவில் காங்கிரஸ் தலைவர்களே தமிழ்நாட்டை போல எங்களுக்கு இருமொழி திட்டம் தான் வேண்டும் என்று இன்று போராட்டம் நடத்துகிறார்களா இல்லையா? இதே பிஜேபியினுடைய மாநில தலைவராக ராஜஸ்தானில் இருக்கும் வசுந்தர ராஜேவா அவங்க பேரு, என்னுடைய ராஜஸ்தானி மொழிக்கு நீ வந்து இந்த இருபத்தி ரெண்டு மொழிகள் உள்ள அந்த அட்டவணையில கூட இடம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தினார்களா இல்லையா? பாஜகவின் முன்னாள் மாநில முதல்வர் பதில் சொல்ல சொல்லுங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரிசாவில ஒரிய சட்டசபையில வந்து ஒரிய மொழியில பேசுங்க, இந்தியில பேசாதீங்கன்னு பாஜக சட்டசபையில அதனுடைய தலைவர்கள் சொன்னாங்களா இல்லையா? கொல்கத்தாவில் இருக்கிற திரையரங்குகள்ல வங்காள படங்களை தடையிடாமல் இந்தி படங்களை திரையிடுகிறார்கள் என்று வங்காளத்தில் உள்ள பாஜக தலைவர்கள் புலம்பினார்களா இல்லையா? ஏன் ஏன் இதெல்லாம் நடக்குது? அவங்க எல்லாம் மும்மொழி திட்டத்தை ஏத்துக்கிட்டவங்க தானையா? ஏன்னா உன்னுடைய நோக்கம் அந்த எக்ஸ்ட்ரா கொஞ்சம் படிச்சுட்டு நீங்க டெல்லியில வந்து வேலையில செய்யலாங்கிறது கிடையாது. இந்தி திணிப்பு என்பது இந்தியாவின் ஒரு பகுதி மக்களின் ஒரு சித்தாந்தத்தின் ஒற்றை ஆட்சி முறையினுடைய ஒரு வடிவம். இது தமிழர்களுக்கு நூறு வருஷமா தெரிஞ்சிருக்கு, நூறு வருஷமா நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல அந்த சமயத்துல தான் நினைக்கிறேன், சரியா வருஷம் ஞாபகம் இல்ல, மகாத்மாவாதி சென்னையில வந்து இந்தி பிரச்சார சபா தொடங்கும் போதே அதனுடைய முக்கியத்துவம் அல்லது அதனுடைய பிரச்சனை பற்றி கேள்வி எழுப்பியவர் அயோத்திதாச பண்டிதர். மறந்துடாதீங்க. அன்னைக்கே இது ஏன் என்ன புதுசா பண்றாங்க, என்ன காரணம் என்ற கேள்வியை அவர்கள் எழுப்பினார்கள், பண்டிதர் எழுப்பினார். ஆக ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே இந்த விஷயத்துல உஷாராக இருந்தது. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நீ என்னதான் நினைச்சாலும் நான் என்னுடைய திமிர்ல திணிச்சு பார்ப்பேன், உன்னால என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க. உங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுங்க, அதாங்க பிரச்சனை. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமா உங்களால ஒண்ணும் பண்ண முடியல. தமிழ்நாட்டுல தமிழ் மொழி ஆட்சி இல்லாமல் சமஸ்கிருதம் ஆட்சி மொழியாக இருந்த காலகட்டம் உண்டு. பல்லவர் காலத்துல சமஸ்கிருதமும் புரோ பிராகிருதமும் இங்க ஆட்சி மொழியாஞ்சிருக்கு. தமிழ் அழிந்து விட்டதா? இடையில எத்தனையோ மொழிகள் இங்கு அங்கங்கெல்லாம் ஆட்சி மொழியா வந்திருக்கு. ஒரு இடத்துல பாரசீகம் இருந்திருக்கு, ஒரு இடத்துல தெலுங்கு இருந்திருக்கு, ஒரு இடத்துல மராத்தி இருந்திருக்கு. தமிழ் அழிந்து விட்டதா? இங்கிலீஷ்காரன் முந்நூறு வருஷம் ஆண்டுட்டு போயிட்டான், தமிழ் அழிஞ்சிருச்சா? நாங்க தமிழ் அழியெல்லாம் பயப்படல, அதெல்லாம் உன்னால அழிக்க முடியாது, ஒரு காலத்திலையும் உங்களால் அழிக்க முடியாது. நீங்க எங்களை அடிக்க அடிக்க இரும்பு யோகம் உலகத்திலேயே தமிழ்நாட்டில இருந்து தான் தொடங்குச்சுன்னு முதல்வர் வந்து அறிக்கை கொடுப்பார். தமிழை உங்களால ஒண்ணு, அதுக்கெல்லாம் அங்க பயப்படல. சீரிழமை திறம் வாய்ந்த தமிழை உங்களால ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் சொல்வது சம அதிகாரம், நாங்கள் பேசுவது சமத்துவம். என்னுடைய மொழி ஒன்றிய ஆட்சி மொழிகளில் ஒன்றாக இருக்கணும் எல்லா மொழிகளும். இதுவரையில அண்ணா காலம் தொடங்கி இன்று வரையில் தமிழ்நாட்டினுடைய, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் அத்தனை பேருமே தமிழுக்கு மட்டும் ஆட்சி மொழி கொடுங்கன்னு கேட்டதே கிடையாது தெரியுமா? தமிழ் உட்பட அனைத்து மொழிகளுக்கும் ஆட்சி மொழி அந்தஸ்து கொடுங்க தான் பேசியிருக்காங்க இன்னைக்கு வரையில. இதைத்தான் என்னுடைய நண்பர்கள் எல்லா இடத்துலையும் சொல்றாங்க. நாம போடாத சண்டை, நாங்க போட வேண்டிய சண்டையை சேர்த்து நீங்களும் போட்டிருக்கீங்களே இவ்வளவு காலம். ஆமா, ஒன்று சேர்ந்து வாங்க போராடுவோம், சண்டை போட்டிருக்கோம், இனிமே போடுவோம். நண்பர்களே, அந்த அந்த இயக்கத்தின் மூலமாக நான் கண்டறிந்த ஒரு பெரிய உண்மை என்னன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுல நரேந்திர மோடி அரசு வந்த பிறகு அவர்கள் செய்த மிக நல்ல காரியம் தமிழ்நாட்டில் மட்டும் இருந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை இந்தியா முழுக்க பரப்பியதுதான். அதான் அவங்க செஞ்ச ஒரு நல்ல காரியம். இங்க மட்டும்தான் நடந்துட்டு இருந்தது, அங்க போராட்டங்கள்லாம் இப்ப நடக்குது. மகாராஷ்டிராவில் நடக்குது. பெருசா நடக்குதா சின்னதா நடக்குதான்றது முக்கியம் கிடையாது. இன்னைக்கு யூடியூப் போங்க, தமிழ்நாட்டின் பொருளாதாரம் பத்தி ஹிந்தியில எவ்வளவு வீடியோ இருக்குன்னு போட்டு பாருங்க. நீங்க நைட் போய் செய்யுங்க அதை. தமிழ்நாட்டின் பொருளாதாரம் வளர்ச்சி பத்தி ஹிந்தியில எவ்வளவு வீடியோ இருக்குன்னு போட்டு பாருங்க. ஒரு நூறு வீடியோவாவது வரும். பல யூடியூபர்ஸ் பேசியிருக்கிறாங்க தமிழ்நாடு எப்படிப்பா இந்தியாவில் இப்படி வளர்ந்ததுன்னு. அந்த எல்லா இடங்களிலும் கட்டாயமா தமிழ்நாட்டோட டூ லாங்குவேஜ் பாலிசி பத்தி பேசணும். நான் நான் சொல்றேன், நீங்க போய் பாருங்க. இன்னைக்கு அதெல்லாம் அந்த காலம் இவங்க சொல்றதை கேட்டு வாங்க. சரி, ஹிந்தி பேசுற மக்கள் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அவங்க என்னங்க பண்ணுவாங்க பாவம். இந்த இந்த தலைவர்கள் இப்படி பண்றதுக்கு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க? அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வந்ததின் ஒரே பலன் என்னன்னா, தமிழ்நாடுங்கிற ஃபாரின் கண்ட்ரியை பார்த்துட்டு போய் அவங்க யூடியூப் போட்டது தான்.
அதுல எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டுல எப்படி அரசியல் இருக்கு, இங்க எப்படி திமுக அதிமுக மாத்தி மாத்தி வந்து வந்து நான் தமிழ்நாட்டை வளர்த்தாங்க, இங்க ரோடு எப்படி இருக்கு, இங்க ஏன் வந்து I T company வருது, அந்த ஐடி கம்பெனில அவன் வேலை செய்யறான், நாம வந்து கீழே போய் கொத்த நம்ம வந்து கொத்தனார் வேலை ஏன் செய்யறோம், இது காரணம் என்ன, நம்ம கிட்ட தானே அதிகாரம் இருக்கு, நாம தானே ஹிந்தி பேசுறோம், பட் அவன் ஏன் ஹிந்தியே பேசாம அந்த இடத்துக்கு போனா? எல்லா விஷயங்களையும் உனக்கு எப்படி ஹிந்தி தெரியும்னு கேட்காதீங்க, கேட்டா புரியும் கொஞ்சம் எனக்கு, இல்லாட்டா டெக்னாலஜி இருக்கேன். என்னுடைய மொழிபெயர்ப்பு நிறுவனத்தை பத்தி சொன்னார். நாங்கள் நூறு மொழிகளுக்கு மேல சேவை தரோம். எனக்கு அதிக வருமானம் தரக்கூடிய மொழி ஹிந்தி, தமிழ் கூட கிடையாது. எனக்கு அவ்வளவு இந்தி நண்பர்கள் உண்டு, இந்தி டிரான்ஸ்லேட்டர்ஸ் உண்டு. அவர்கள்லாம் அவர்களெல்லாம் ஒரு காலத்துலையும் நான் அந்நியமாக நினைச்சதே கிடையாது, அவங்களும் என்ன அப்படி நினைச்சதே கிடையாது. நான் எல்லா இடங்களுக்கும் இதெல்லாம் பேச போனால் அவங்க தான் கூட வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. மக்கள் அவ்வளவு நல்லவர்கள், அவங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு, நம்ம ஆளுங்க ஏமாத்திட்டு இருக்கானுங்க. உத்தரப்பிரதேசம் ஏன் வளரல, பீகார் ஏன் வளரல? ஏன்னா அங்க ஒரு பெரியார் இல்லை, அங்க ஒரு அண்ணா இல்லை, அங்க ஒரு கலைஞர் இல்லை. வட வடக்கு நண்பர்களை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிட வேணாம். எதிர்காலத்துல அவங்க தான் நம்முடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். என்ன தெரியுமா பிரச்சனை இப்போ பிஜேபிக்கு? இந்து முஸ்லீம் பேரை வச்சு ஒரு இருபது முப்பது வருஷம் நாட்டை வந்து பிளவுபடுத்தி எல்லாத்தையும் அடைஞ்சிட்டாங்க. இந்த அயோத்தியில கோயில் கட்டினது கூட அந்த இது முடிஞ்சு போச்சு, அந்த சாப்டர் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த சாப்டர் ஹிந்தி நான் ஹிந்தி. அவங்க என்ன பேசுறாங்க தெரியுங்களா வட இந்தியாவில் மக்கள் மத்தியில? இந்தியா முழுக்க இருக்கிற வேலை வாய்ப்பை உங்களுக்கு நாங்கள் தான் பெற்றுத் தருகிறோம், நீ எனக்கு ஓட்டு போடணும், இதுதான் அங்க பேசுறாங்க. அதற்காகத்தான் வேண்டும் என்றே திட்டம் என்று அமித்ஷாவிலிருந்து தர்மேந்திர பிரதான்ல இருந்து எல்லா பயல்களும் இன்னைக்கு வந்து இந்தி பத்தி பேசுறது, இந்தி திணிப்பை வந்து மிக தீவிரமாக கொண்டு வர்றது என்னன்னா அங்க ஓட்டு வாங்குறதுக்கு. நான் தான் இந்தியன் காவலன், இந்தி பேசும் இந்தி பேசும் இளைஞர்களுக்கு நாங்கள் தான் வேலைவாய்ப்பு உருவாக்கி கொடுக்குறோம். தமிழ்நாட்டுக்கோ கர்நாடகத்துக்கோ போக வேண்டிய வேலையை, அந்த மக்களுக்கு போக வேண்டிய வேலையெல்லாம் நாம தான் வாங்கி உங்களுக்கு கொடுக்குறோம். இது பச்சையாக பிரச்சாரம் செய்யறாங்க வட இந்தியாவில். நான் சொன்னேன் இல்லை, எனக்கு டெக்னாலஜி இருக்கு, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், அப்படி தெரிஞ்சுக்கிட்டு தான் இது ஒன்றும் கஷ்டம். நீங்க போயிட்டு அந்த யூடியூப் போடுங்க, கீழே வரும் சப்டைட்டில். ஆக அவங்க நோக்கம் வந்து இந்து முஸ்லீம்னு பிளவு கொண்டு ஒரு ஒரு தலைமுறை கால நாட்டை ஆண்டாங்க இல்லையா, அனுபவிச்சாங்க இல்லையா, அடுத்து அங்க இன்னும் அது முடிஞ்சு போச்சு, எக்ஸாஸ்ட் ஆயிடுச்சு அந்த பிரச்சனை. இனிமே வந்து ஹிந்தி நான் ஹிந்தி இந்த ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. இல்லைன்னா இது தேவையா? எந்த bjp தலைவர் வீட்டு பசங்க ஹிந்தி மீடியம் படிக்கிறாங்க? எல்லாம் இங்கிலீஷில் தான் படிக்கிறாங்க. உங்களுக்கு யார் வந்து இங்கே உள்ளூர்லேயே பாதி பேர் கிடையாது அவங்க பிள்ளைங்க. எதுக்கு வந்து இந்த பிரச்சனை அவ்வளோ தீவிரமாக இருக்குது? என்னைக்கோ முடிஞ்சு போன பிரச்சனை இதுதான். அரசியல் ரீதியாக இந்தியாவில் இந்த ஹிந்தி வர்சஸ் நான் ஹிந்திங்கிற முரண்பாட்டை உருவாக்கி தமிழ்நாட்டை டென்ஷன் பண்ணி இங்கே ஒரு போராட்டம் வந்துச்சுன்னா அதில் குளிர்காயலாங்கிற புத்தி தான் இன்னைக்கு அவங்களுடைய மிகப்பெரிய புத்தி. நண்பர்களே, வடநாட்டு மக்களுக்கு இது எந்த சம்மந்தமும் கிடையாது. அவர்களை பொறுத்தவரையில் ஒரு தமிழ்நாடுங்கிற ஃபாரின் கண்ட்ரியை பார்த்து கற்றுக்கணும் தான் நினைக்கிறாங்க.
ஆக இந்த போராட்டத்துல வந்து அவர்கள் வெற்றி பெறுவதற்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. இது அவங்க நல்லாவே தெரியும். ஆனா ஆதிக்க புத்தி, ஏகாதிபத்திய புத்திங்கிறது எப்பவுமே அப்படிதான் டார்ச்சர் பண்ண நினைக்கும். நாம் ஒன்றுபட்டு இருந்து எதிர்த்து நிற்கணும். நமக்கு இருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பு என்னன்னு சொன்னா, அந்த நூறு வருஷத்துக்கு முன்னாடி உயிர் நீத்த அந்த தியாகிகளை இன்றும் நினைவு கூர்ந்து பேசக்கூடிய நடராசனை, தாளமுத்துவை நினைவு கூர்ந்து பேசக்கூடிய அமைச்சர்களை பார்க்கிறோம். அந்த முதல்வரை, அந்த துணை முதல்வர், அந்த அமைச்சர் போன்றவருடைய தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர அந்த குரல்ங்கிறது அப்படியே தான் தொடர்ந்து இருக்கிறது. இது தொடரும் வரை அண்ணாதான் ஆழ்வார். நன்றி.